கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆபத்தான ஒரு சூழ்நிலையிலோ இல்லையேல் ஒரு காரியம் நடப்பதற்காக கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற பொழுது பொருத்தனை செய்து கொள்கிற வழக்கம் அநேகருக்கு இருக்கிறது. அந்த பொருத்தனையை செய்து விடுவது எளிதான ஒரு காரியம், வார்த்தைகளை சொன்னால் போதும் இல்லையா? ஆனால் பொருத்தனையை செய்துவிட்டு நிறைவேற்றுகின்ற சுபாவம் நம்ம வாழ்க்கையில இருக்கிறதா? வேதத்துல பார்க்கிற பொழுது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 30-31 வசனங்களை நாம் தியானிக்கிற பொழுது, அப்பொழுது யெப்தா கர்த்தருக்கு ஒரு பொருத்தனையை பண்ணி, தேவரீர் அம்மோன் புத்திரரை என் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால் நான் அம்மோன் புத்திரரிடத்திலிருந்து சமாதானத்தோட திரும்பி வரும்போது என் வீட்டின் வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ அது கர்த்தருக்கு உரியது, அதை சர்வாங்க தகன பலியாக செலுத்துவேன் என்பதாக பார்க்கின்றோம் இல்லையா? அன்பு ஜனமே, தொடர்ந்து நம்ம தியானித்துட்டு இருக்கிறோம். அம்மோன் புத்திரரை யெப்தானுடைய கையிலே கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். ஆனால் ஒப்பு கொடுக்கும் முன்பதாக, யுத்தத்திற்கு போகும் முன்பதாக யெப்தா என்ன பண்றாரு தெரியுமா? பொருத்தனை பண்றாரு. கர்த்தாவே, நான் யுத்தத்துக்கு போகிறேன், அது என்னால முடியாத காரியம் தான், ஆனா நீங்க என் கூட வருவீரே ஆனால், அந்த யுத்தத்துல நீங்க எனக்கு ஜெயத்தை கொடுப்பீரே ஆனால், அந்த எதிரிகளை தோற்கடித்து அவர்களை என் கையில நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னா, நான் கர்த்தாவே நான் ஒரு பொருத்தனையை பண்றேன். அந்த பொருத்தனை என்ன அப்படின்னா, நான் சமாதானத்தோட திரும்ப வரும்போது என் வீட்டின் வாசற்படியிலே எனக்கு முதலாவது எது எதிர்கொண்டு வருகிறதோ அது நான் உமக்கென்று சர்வாங்க தகன பலியாக செலுத்துவேன்னு சொல்லிட்டு கர்த்தர்கிட்ட பொருத்தனையை பண்ணிட்டார் இல்லையா? இப்பதான் இருக்கிறது முக்கியமான ஒரு திருப்பு காரியம். அதாவது அவர் எல்லாவற்றையும் கர்த்தர் அவருக்கு சாதகமாக செய்து கொடுத்து அம்மோன் புத்திரரை யெப்தானுடைய கையிலே கர்த்தர் ஒப்பு கொடுத்து ஜெயத்தை வாங்கி கொடுத்து விட்டார். இப்ப யெப்தா ஒரு வெற்றியோடு கூட கடந்து வராரு வீட்டுக்கு. அவர் வீட்டின் வாசற்படியிலே போன போது அங்கே தம்புரு வாசித்து நடனமாடி கொண்டிருக்கின்றாள் யெப்தாவனுடைய ஒரே மகள். யெப்தாவுக்கு வேற மகனும் இல்லை, வேறு மகளும் இல்லை, ஒரே ஒரு மகள் மாத்திரம்தான் உண்டு. அவளை தான் கண்ணெதிரிலே காண்கின்றார் யுத்தத்திலிருந்து கடந்து வருகிற பொழுது. யெப்தாவுடைய மனது நொறுக்கப்பட்டது. வஸ்திரத்தை கிழித்து விட்டு மிகவும் அழுகின்றார், வேதனைப்படுகின்றார். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பிள்ளை இவள் மட்டும் தானே, நான் கர்த்தருக்கென்று வாயும் திறந்து விட்டேனே, அதை மாற்றக்கூடாது என்று சொல்லி புலம்புகின்றார். ஆனா அந்த அருமையான மகள் கூட கர்த்தருக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றணும் என்று சொல்லி, நீங்க என்ன பொருத்தனை பண்ணீங்களோ அதன்படி எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி அவளும் மனதார அதனை ஏற்றுக்கொள்கின்றாள். அன்புக்குரியவர்களே, யெப்தா மறுத்து விட்டாரா என்ன? இல்லை. மாற்றி விட்டாரா என்ன? இல்லை. ஒரே மகளாக இருந்தாலும் தன் மனதை கல்லாக்கி கொண்டு கர்த்தருக்கென்று செய்த பொருத்தனையை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும் என்று அவ்விடத்திலே தன்னுடைய மகளை சர்வாங்க தகன பலியாக செய்த பொருத்தனையின்படி அதனை நிறைவேற்றி முடித்ததை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இதுல பார்க்கிற பொழுது உணர்ந்து கொள்ளக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? அவர் பொருத்தனையை நிறைவேற்றினார், முதல் காரியம். அதை காட்டிலும் மேலான ஒன்று, அந்த மகளை விட கர்த்தரை அவர் மேலாக வைத்திருந்தபடியினாலும், கர்த்தர் தான் தனக்கு மகளை விட முக்கியம் என்று அவர் கருதி இருந்தபடியினாலும், தான் பெற்ற பிள்ளை தனக்கு ஒரே பிள்ளை என்றும் பாராமல் கர்த்தருக்காக அதனை ஒப்பு கொடுத்ததை நம்ம தெளிவா பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பொருத்தனைகளை செய்திருப்போம் இல்லையா? அந்த பொருத்தனைகளை சொல்லிவிட்டு நிறைவேற்றி இருக்கின்றீர்களா? நான் உங்ககிட்ட நீங்க இதை பண்ணீங்க அதை பண்ணீங்க நான் கேட்கறதுக்கு வரல. இன்னைக்கு அநேகர் பல கோணத்துல பல விதத்துல பொருத்தனையை பண்ணுவாங்க. தங்களுக்கு ஒரு காரியம் நடப்பதற்காக, ஒரு திருமணம் நடப்பதற்காக, ஒரு குழந்தை கிடைப்பதற்காக, ஒரு வீட்டை கட்டுவதற்காக, ஒரு பொருளை வாங்குவதற்காக, ஒரு தடைகள் நீக்கப்படுவதற்காக, அவங்க வாழ்க்கையில இருக்கின்ற பிரச்சனைகள் மாற்றப்படுவதற்காக, ஏதோ ஒரு செயலுக்காக பொருத்தனை பண்ணுவாங்க கர்த்தர்கிட்ட. ஆனா அந்த காரியம் நடந்த பிறகு இவ்வளவோ வேல்யூவான ஒன்றை நம்ம கொடுக்கணுமா, இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த காரியத்தை செய்யணுமான்னு சொல்லிட்டு எத்தனை பேர் மறுத்தவர்கள் உண்டு, எத்தனை பேர் மாறினவர்கள் உண்டு, எத்தனையோ பேர் மறந்தவர்களும் உண்டு கர்த்தருக்கென்று செய்த பொருத்தனையை. அன்பு ஜனமே, அன்னாள் பொருத்தனை செய்தாள், அதை நிறைவேற்றினாள். இங்கே யெப்தா பொருத்தனை செய்தார், நிறைவேற்றினார். இன்றைக்கு நீங்களும் நானும் செய்த பொருத்தனைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா கர்த்தருடைய சமூகத்திலே? இல்லையேல் அது விலை மதிப்பு மிக்கது, இல்லையேல் அது என்னுடைய காரியத்துக்கு எட்டாது, இல்லையேல் இது எனக்கு முக்கியமானது என்று சொல்லி நம்ம வைத்திருக்கின்றோமா, செய்யாமல் மறுத்திருக்கின்றோமா? கர்த்தரதை பார்க்கின்ற வேதத்தில் ஒரு வசனம் இருக்கும் இல்லையா? கர்த்தருக்கென்று பொருத்தனை செய்து நிறைவேற்றாமல் இருப்பது அது பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு ஜனமே, நம்ம வாழ்க்கையில நம்ம கேட்டதை அவர் கொடுக்கின்றார், நம்ம ஆபத்துல அவர் நமக்கு உதவி செய்கின்றார். ஆனால் தேவனுக்காக ஒரு காரியத்தை செய்வதற்கு ஏன் நம்முடைய இருதயம் இன்றைக்கு முன்வரவில்லை? ஆகையினால் ஒரு யெப்தா தன்னுடைய மகளை விட தேவனை எவ்வளவு முக்கியம் என்று கருதி இருந்தால் அந்த காரியத்தை அவர் செய்திருப்பார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில யாரை நம்ம முக்கியமா வச்சிருக்கிறோம்? நம்ம இன்னைக்கு தேவனுடைய காரியங்களை முக்கியம் என்று கருதி இருக்கிறோமா? இல்லையே தேவன் கொடுத்தவைகள் தான் முக்கியம் என்று சொல்லி கொடுத்தவரை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், கொடுத்தவரை ஒவ்வொரு நாளும் மிகைப்படுத்தி கனப்படுத்தி அவருக்கு முதலிடம் கொடுத்து வாழ்ந்தால் கொடுத்தவைகள் கர்த்தரால் ஆசீர்வாதமாக ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில பிரயோஜனப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் கொடுத்தவரை மறந்து கொடுத்தவைகளை மட்டும் நீங்கள் அதிகமாக கனப்படுத்தி நேசித்துக் கொண்டிருந்தால் அவைகள் மூலம் சமாதானத்தை அல்ல, வேதனையை தான் சந்திக்க வேண்டிய நிலைமை வரும். எனவே ஜாக்கிரதையாக இருங்க. கொடுத்தவரை மறக்காதீங்க. கொடுத்தவருக்கு நீங்கள் செலுத்தின வார்த்தைகளையும் மறக்காதீர்கள். தேவனுக்கே முன்னுரிமை கொடுத்து அவருக்கென்று செலுத்தின பொருத்தனையும் நிறைவேற்றி கர்த்தருக்குள் கடைசி மட்டும் நிலைத்திருந்தால் யெப்தாவை போல நீங்களும் ஒவ்வொரு காரியத்திலும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய ஒத்தாசையோடு ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, பொருத்தனைகள் செய்துவிட்டு நிறைவேறாமல் அதனை நிறைவேற்றாமல் இருக்கிற ஜனங்கள் ஏராளம் உண்டு. ஆனால் வேதத்தில் எத்தனையோ பேர் கர்த்தர் இந்த காரியத்தை செய்கிற பொழுது இதை நான் செய்வேன் என்று சொல்லி பொருத்தனை செய்து அதனை நேர்த்தியாக நிறைவேற்றினவர்கள் அநேகம் உண்டு. தகப்பனே, எங்க வாழ்க்கையில ஒரு வேளை நாங்கள் நன்மைகள் பெற்றுக்கொள்வதற்காக ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு அதனை பெற்றுக்கொண்ட பிறகு நாங்கள் அதனை மறந்து மரத்து போயிருக்கலாம் ராஜா. ஒருவேளை நீங்கள் அதனைக்கு மறுபடியும் நினைவுபடுத்தி எங்கள் பாவத்தை மன்னித்து எங்கள் மீறுதல்களை மன்னித்து நாங்கள் தேவனுக்கென்று உண்மையாக ஒவ்வொரு காரியத்திலும் செயல்பட கீழ்ப்படிய வாழ கர்த்தர் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.